Welcome to Kothanar three sixty. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீடு கட்டுபவர்களுக்கு முக்கியமான சில குறிப்புகள் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பயனுள்ள தகவல் நிறைய இருக்குது. பதினஞ்சு செகண்ட் ஷார்ட்ஸ் மாதிரி டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். முதல்ல சமையலறை மேடைக்கு கிரானைட் பதிக்கும்போது இந்த மாதிரி பார்டர் அமைப்பது மிகவும் நல்லது. ஏனென்றால் சமையல் மேடையில் தண்ணீர் சிந்தினால் மேடையை தண்ணீர் ஊற்றி கழுவினால் தண்ணீர் வெளியே வடியாது. சமையல் மேடை தண்ணீர் தரையில் விழாமல் இருக்க இது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும். வீட்டிற்கு வாசல் படி கட்டும்போது படிக்கு கீழே toilet pipe, water pipe, electrical pipe என்று எந்த விதமான பைப் லைன் வந்தாலும் இந்த மாதிரி கம்பி கட்டி காங்கிரீட் போட்டு பிறகு படி கட்டுவது நல்லது. வீட்டிற்கு நிலவு வைக்கும்போது, அதாவது வாசக்கால் வைக்கும்போது தரை மட்டத்தில் கட்டை இல்லாத நிலவிற்கு ஒரு சைடிற்கு மூன்று கிளாம்பும், தரை மட்டத்தில் கட்டை உள்ள நிலவிற்கு ஒரு சைடிற்கு இரண்டு கிளாம்பும் வைப்பது நல்லது. கிளாம்பின் எண்ணிக்கை கூடலாம், குறையக்கூடாது. வீடு கட்டும்போது எந்த ஒரு இடத்திலும் தரைக்கு டைல்ஸ் பதிக்காமல் சிமெண்ட் தரை அமைத்தால் வீட்டின் பரப்பு காங்கிரீட்டிற்கு எப்படி பாத்தி கட்டி தண்ணீர் நிரப்புவோமோ அதே போல் இந்த சிமெண்ட் தரைக்கும் பாத்தி கட்டி தண்ணீர் நிரப்புவது ஒரு சிறந்த செயல்முறையாக இருக்கும். வீடு கட்டும்போது ஃபியூச்சர்லையும் சேர்த்து எத்தனை மாடி கட்ட வேண்டும் என்று யோசித்து பிளான் போட வேண்டும். அப்பொழுது தான் நீங்கள் ஃபியூச்சரில் கட்டப்படும் மேல் மாடிகளை தாங்குகிற மாதிரி காலம் போஸ்ட் மற்றும் பீம்களை இப்பொழுதே வடிவமைக்க முடியும். வீட்டிற்கு காம்பவுண்ட் சுவர் நாலரை இன்ச் சுவராக கட்ட போறீங்களா? அப்படின்னா எட்டு அடி முதல் பத்து அடிக்கு ஒரு முக்காலுக்கு முக்கால், அதாவது ஒன்பது இன்ச்சுக்கு ஒன்பது இன்ச் செங்கல் பில்லர் கட்டுவது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும். வீடு கட்டும்போது சுவிட்ச் பாக்ஸ் எங்கெங்கே வேண்டும் என்று முன்கூட்டியே திட்டமிட்டு அமைத்து விடுங்கள். வீட்டின் பூச்சு வேலைகள் முடிந்த பிறகு மாற்ற வேண்டும், புதிதாக சுவிட்ச் பாக்ஸ் வைக்க வேண்டும் என்றால் பூசிய சுவற்றில் காடி எடுக்க நேரிடும். கூலி மற்றும் மெட்டீரியல் என்று உங்களுக்குத்தான் செலவு அதிகரிக்கும். உங்கள் வீட்டை கம்மியான ரேட்டில் கட்ட கான்ட்ராக்டர் கிடைத்து விட்டார் என்பது முக்கியமில்லை. நீங்கள் பேசிய ரேட்டில் வீட்டு வேலை முழுமையாக முடிந்து கைக்கு கிடைக்குமா என்பதுதான் மிக முக்கியம். ஒரு முறைக்கு பல முறை நன்றாக விசாரித்துவிட்டு முடிவெடுங்கள். அதற்காக பணம் அதிகமாக கொடுத்தும் ஏமாற வேண்டாம். காலம் போஸ்ட் நிறுத்தி கட்டப்படும் வீட்டிற்கு பேஸ்மெண்ட் கட்ட சைஸ்கள் தேவையில்லை. உட்புற சுவர்களுக்கு அஸ்திவாரம் அவசியமில்லை. காலமில்லாத வீடுகளுக்கு பேஸ்மெண்ட் கட்ட சைஸ்கள் நல்லது. உட்புற சுவர்களுக்கு அஸ்திவாரம் எடுத்துத்தான் பேஸ்மெண்ட் கட்ட வேண்டும். வீட்டின் சுவர்களை பூசும்போது ரூஃப் பீம் மற்றும் லிண்டல் காங்கிரீட் இரண்டையும் அப்படியே பூசுவதை விட இந்த மாதிரி ஆக்கிங் செய்து காங்கிரீட்டில் காயம் ஏற்படுத்திவிட்டு பூசும் பொழுது பூச்சிற்கு ஒரு எக்ஸ்ட்ரா கிரிப் கிடைக்கும். வீடு கட்ட பேஸ்மெண்ட் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று. பேஸ்மெண்ட் சரியாக அமையலைனா கட்டிடம் எவ்வளவு உறுதியாக கட்டினாலும் பிரயோஜனம் இல்லை. காலம் நிறுத்தி கட்டப்படும் வீட்டிற்கும் காலம் இல்லாத வீட்டிற்கும் பேஸ்மெண்ட் என்பது சிறிய வேறுபாடு இருக்கும், அவ்வளவு தான். வீட்டிற்கு எலக்ட்ரிக்கல் பைப் லைன் போடும்போது நான்கு பைப் அல்லது அதற்கு மேல் நிறைய பைப்புகள் ஒரே இடத்தில் வந்தால் பூச்சில் வெடிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் செங்கல் மட்டத்திற்கு பைப் பேக் செய்துவிட்டு பக்கத்திற்கு நான்கு இன்ச் வருமாறு சிக்கன் மெஸ் அல்லது ஃபைபர் மெஸ் வைத்து பூசுவது ஒரு சிறந்த செயல்முறையாக இருக்கும்.
வீடு கட்ட செங்கல் பயன்படுத்தும் போது உடைந்த செங்கல்லை மற்றும் நிலவு ஜன்னல் வைக்க எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் வேலைகளுக்காக சுவற்றில் காடி எடுக்கும் போது வரும் செங்கல் துண்டுகளை எல்லாம் தனியாக சேமித்து வைத்தால் மொட்டை மாடியில் சுருக்கி தளம் போட பயன்படுத்தலாம். பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். வீட்டிற்கு மாடி படிக்கட்டு அமைக்கும் போது ஒவ்வொரு படியின் உயரம் ஆறு இன்ச்சிற்கு மேல் இருக்கக்கூடாது. படியில் கால் வைத்து ஏறுவதற்கு சிரமமாக இருக்கும். வீட்டில் வயதானவர்கள் இருந்தால் நாலரை இன்ச் முதல் ஐந்து இன்ச் வரை படியின் உயரம் இருப்பது மிகவும் நல்லது. கட்டிடங்களில் பீம் பூசுவதற்கு முன்பாக இந்த மாதிரி ஹேக்கிங் செய்து, அதாவது பீமின் மீது கூர்மையான கம்பியை கொண்டு புள்ளி வைத்துவிட்டு பிறகு சிமெண்ட் கலவையை கொண்டு பூசுவது சிறந்தது. புள்ளி வைத்து பூசினால் பூச்சிற்கு ஒரு எக்ஸ்ட்ரா கிரிப் கிடைக்கும். நமது வீட்டிற்கு பயன்படுத்தப்படும் சிமெண்ட் தயார் செய்து பேக்கிங் செய்த டேட் சிமெண்ட் மூட்டையில் பிரிண்ட் செய்திருக்க வேண்டும். இந்த டேட்டிலிருந்து இரண்டு மாதங்களுக்குள் இருக்கும் சிமெண்ட் மூட்டைகளை வாங்கி பயன்படுத்துவது நல்லது. வீடு கட்டும்போது லிண்டல் காங்கிரீட், ரூப் காங்கிரீட் சுவருக்கு வெளியே வந்தால் சிப்பிங் செய்து அளவுக்கு அதிகமான காங்கிரீட்டை அகற்றிவிட்டு பூச்சி வேலை செய்வார்கள். சிப்பிங் செய்யும் காங்கிரீட் துண்டுகளை சேகரித்து ஒன்றை ஜல்லியுடன் கலந்து வீட்டிற்கு வெளியே மற்றும் ரேம்ப் அமைக்கும் போது பயன்படுத்தலாம். காலம் போஸ்ட் இல்லாமல் காங்கிரீட் வீடு கட்டும்போது அஸ்திவாரம் பூமி கெட்டி வரும் வரை தோண்டுவது நல்லது. ஒன்றரை அடி அகலம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கூடலாம், குறையக்கூடாது. நாலரை இன்ச் சுவர் தவிர்ப்பது நல்லது. அனைத்து சுவர்களும் ஒன்பது இன்ச் சுவர்களாக அமைப்பது நல்லது. உங்கள் வீட்டின் சீலிங்கில் வெளிச்சத்திற்காக இந்த மாதிரி ஓப்பன் விடுற மாதிரி இரு ஐடியா இருந்தால் இப்போவே மறந்துடுங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் லீக்கேஜ் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. நன்றி. நாம் வீடு கட்ட அஸ்திவாரம் தோண்டும் பொழுது, பில்லர் குழி எடுக்கும் பொழுது தரை மட்டத்திலேயே பாறை வந்தால் என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். முதலில் பாறை மேல் உள்ள மண்ணை சுத்தம் செய்துவிட்டு காலம் போஸ்ட் வரும் இடத்தை கலவையை கொண்டு மார்க் செய்ய வேண்டும். பிறகு காலமிற்கு எத்தனை கம்பி வருகிறதோ அதற்கு பாறை மேல் கம்பி வரும் இடத்தை மார்க் செய்து ட்ரில் செய்து மூன்று அடி ஆழம் ஹோல்ஸ் போட வேண்டும். பிறகு கீழே மூன்று அடி, மேலே மூன்று அடி என்று ஒரு ஆறு அடி கம்பியை ஹோல்ஸினுள் கம்பியை வைத்து ஃபில்லிங் பேஸ்ட்டை கொண்டு நன்றாக பேக்கிங் செய்ய வேண்டும். பிறகு காலம் சுற்றியும் படல் கட்டி காலம் கம்பிகளை இந்த கம்பியுடன் இணைத்து கட்டி காங்கிரீட் போட்டுக்கொள்ளலாம். முழு தகவல் வேண்டுமென்றால் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. வீட்டிற்கு பெயிண்ட் அடிக்கும்போது இரண்டு கோட் பிரைமர், இரண்டு கோட் பெயிண்டிங் அடிப்பது நல்லது. சீலிங்கிற்கு ஒயிட் கலராக இருப்பது நல்லது. வீட்டிற்குள் வெளிச்சம் அதிகமாக இருக்கும். வீட்டிற்குள் எந்த கலராக இருந்தாலும் சரி, லைட் கலராக இருந்தால் நன்றாக இருக்கும். டிவி யூனிட் சுவர்களுக்கு மட்டும் டார்க் கலர் பயன்படுத்தலாம். குறைந்த பட்ஜெட்டில் வீடு கட்டும்போது மாடி படிக்கட்டிற்கு டைல்ஸிற்கு பதிலாக கலவையை கொண்டு பூசி ஃபினிஷிங் செய்யலாம். இதுவும் நன்றாக இருக்கும். தினமும் மூன்று வேளை குறைந்தது பன்னெண்டு நாட்கள் கியூரிங் என்பது மிக முக்கியம். ஃபினிஷிங் செய்து மூன்று நாட்கள் யாரும் படியின் மேல் நடக்க வேண்டாம். நாம் வீடு கட்டும்போது வேலை செய்பவர்கள் செய்யும் தவறானாலும் சரி, தரமில்லாத பொருட்களை கொண்டு கட்டினாலும் சரி, நீர்க்கசிவு என்பதை தவிர வேறு எந்த பிரச்சனைகளும் உடனுக்குடன் தெரியாது. அதனால் வீடு கட்டும்போதே வீட்டு வேலைகளில் தவறு ஏற்படாதவாறு வீட்டை கட்டுவது நல்லது.
நாம் வீடு கட்டும்போது தண்ணீரின் தரம் ரொம்பவும் முக்கியம். அதிக உப்பு கரிக்கும் நீரை கொண்டு வீடு கட்டினால் ஃபியூச்சரில் கலவை பெயர்ந்து வரும், வீட்டில் அரிச்சல் ஏற்படும், பல வகையான வெடிப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. அதற்காக குடிநீரை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லவில்லை. உப்பு அதிகமுள்ள நீரை பயன்படுத்த வேண்டாம். நன்றி. குறைந்த பட்ஜெட்டில் வீடு கட்டும்போது நமது வீட்டிற்கு ஜன்னல் மற்றும் கதவுகளை தேர்ந்தெடுக்கும் போது அனைத்தையும் மர கதவு ஜன்னல்களை பயன்படுத்தாமல் யூபிவிசி ஜன்னல் கதவுகளையும் பயன்படுத்தினால் செலவும் கம்மியாகும், மெயின்டெனன்ஸ் செலவும் குறையும். நன்றி. உங்கள் வீட்டில் பிளம்பிங் வேலை செய்யும்போது எல்போ வர இடத்துல இந்த மாதிரி டோர் கேப் வைத்த எல்போ, அதாவது கேட் வச்ச எல்போ வாங்கி பயன்படுத்துங்க. பைப் அடைப்பு ஏற்பட்டால் கலட்டி பார்த்து அடைப்பை சரி செய்ய உதவியாக இருக்கும். நன்றி.
நாம் வீடு கட்டும்போது என்னத்தான் ஒரு அடி ஒன்றரை அடி பெல்ட் பீம் போட்டாலும் வெளிப்புற சுவர்களுக்கு ஒரு இரண்டு அடியாவது அஸ்திவாரம் தோண்டி கருங்கல் நிரப்பி அதன் மேல் பெல்ட் பீம் போடுவது ஒரு சிறந்த செயல்முறையாக இருக்கும்.
நமது வீட்டின் பரப்பு காங்கிரீட் போடும்போது பேக்கிங் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் பீமிற்கும் சரி பரப்பிற்கும் சரி வைப்ரேட்டர் உபயோகப்படுத்துங்க. அப்போ தான் நல்லா பேக்கிங் ஆகும். நன்றி. உங்கள் வீட்டிற்கு டைல்ஸ் போட போகிறீங்களா? பாத்ரூமில் பதிக்கப்படும் டைல்ஸ் மற்றும் எலவேஷன் டைல்ஸிற்கு கண்டிப்பாக ஃபேசர் பயன்படுத்தி ஒட்டுங்க. டைல்ஸின் ஜாயிண்ட்டை எஃபாக்சி கிரவுட்டிங் பயன்படுத்தி ஜாயிண்ட் ஃபில் பண்ணுங்க. இது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும். நமது வீட்டின் தண்ணீர் தேவைக்காக கட்டப்படும் தொட்டி என்ன சைஸ் கட்டுனா ஒரு எட்டாயிரம் லிட்டர் தண்ணீர் சேமிக்கலாம் என்றால் எட்டு அடி நீளம், ஐந்து அடி அகலம், எட்டு அடி ஆழம் என்று அமைத்தால் போதுமானது. நன்றி.
நமது வீட்டிற்கு பயன்படுத்தப்படும் காங்கிரீட் எந்தவித பயன்பாட்டிற்காக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக தண்ணீர் கலந்து பயன்படுத்தினால் காங்கிரீட்டினுடைய ஸ்ட்ரென்த் குறைந்துவிடும். தண்ணீரை அளவோடு பயன்படுத்துவது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும்.
இன்னும் நிறைய குறிப்புகள் இருக்குது, அடுத்த பாகத்தில் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த video part two, part one பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.